கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதுனால ஏகப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து அவர் நம்மை தேற்றுகிறார். சங்கீதம் 63:7-8 நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் உறுதியாய் ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மூன்று ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் நமக்கு துணையாயிருக்கிறாரா. அவரை பின்பற்றி, அவரை முருக பிடித்து, அவரை சார்ந்து நிற்கிற தமது பிள்ளைகளுக்கு அவர் துணையாயிருக்கிறார். பயப்படாதிருங்கள். இரண்டாவது, அவரை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல அவருடைய செட்டை விரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செட்டை விரிக்கப்பட்டிருக்கிறதுனால ஒரு பெரிய நிழல் அவர்கள் மேல் தங்குகிறது. அதில் ஒரு களிகூறுதலும் உண்டாகிறது. ஹல்லேலூயா. மூன்றாவது, அவரை பற்றி கொண்டிருக்கிறதுனால அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறதா. ஆமென். இந்த காலை வேளையிலே அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள் கர்த்தருடைய துணையோட, அவருடைய செட்டையின் களிகூறுதலோடு, அவருடைய வலதுகரத்தின் தாங்குதலோடு ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்திலும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே நீர் எங்களுக்கு அடைக்கலம் தந்து எங்களுக்கு துணையாயிருந்து உமது வலகரத்தினால் எங்களை தாங்குகிறதுக்காய் தேற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.